நாங்குநேரி வானமாமலை பெருமாள் திருக்கோவிலில் நவராத்திரி விழாவின் நிறைவாக விஜயதசமி பார்வேட்டை வைபவம் நேற்றைய தினம் காலை நடைபெற்றது. திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். நெல்லை மாவட்டம் நாங்குநேரி வானமாமலை பெருமாள் கோவில் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் எட்டு சுயம்பு கஷேத்திரங்களில் முதன்மையானதுமாக விளங்குகின்றது. இத்தலத்தில் மட்டும் ஷட்டாரியில் நம்மாழ்வார் உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது. இங்கு வானமாமலை பெருமாளுக்கு காலையில் நித்தியம் எண்ணெய் காப்பு நடைபெறுகின்றது. சிறப்பு வாய்ந்த இந்த திருத்தலத்தில் பல்வேறு உற்சவங்கள் ஆண்டு முழுவதும் கொண்டாடப்படுகின்றது. சிறப்பாக விஜயதசமி பரிவேட்டை ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இந்த நிகழ்வானது மக்கள் அனைவரும் சுபிக்ஷமாக வாழவும் நல்ல மழை பொழிய வேண்டியும் நடைபெறுகின்றது. மகாபாரதத்தில் பஞ்சபாண்டவர்கள் வன்னி மரத்திற்கு பூஜை செய்து தங்கள் ஆயுதங்களை அஜ்ஞாத வாசத்தில் மறைத்து வைத்து விஜயதசமி என்று பூஜைகள் செய்து பெற்றதாகவும் ஐதீகம். விஜயதசமி திருநாளான நேற்றைய தினம் தெய்வநாயக பெருமாள் குதிரை வாகனத்தில் பவனி வந்து வேட்டைக்கு செல்லும் பரிவேட்டை உற்சவம் விமர்சையாக நடைபெற்றது. இதற்காக நேற்றைய தினம் அதிகாலை ஸ்ரீ தெய்வநாயக பெருமாள் திருக்கோவிலில் இருந்து குதிரை வாகனத்தில் எழுந்தருளி கோவில் வாசலில் சகுனம் பார்க்கும் வைபவம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வானமாமலை மதுரகவி ராமானுஜியர் சுவாமிகள் எழுந்தருள தெப்பக்குளத்தில் அருகில் உள்ள கிருஷ்ணன் கோவிலில் அமைந்துள்ள வன்னி மரத்திற்கு அருகில் வந்தடைந்தார். அங்கு ஹோமங்கள் மற்றும் பூஜைகள் நடைபெற்று நட்சத்திர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பரிவேட்டைக்காக வில் மற்றும் அம்புகள் கோவில் அர்ச்சகரால் கொண்டுவரப்பட்டு நான்கு திக்குகளிலும் அம்பு ஏவப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆட்டுக்குட்டிக்கு காது குத்தும் நிகழ்வு நடைபெற்றது. பின்னர் தேவநாயக பெருமாளுக்கு கற்பூர ஹாரத்தி காண்பிக்கப்பட்டு ஜீயர் சுவாமிகளுக்கு மரியாதை செய்யப்பட்டது. பக்தர்களுக்கு தீர்த்த பிரசாதமும் விநியோகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.